நிறைய பேருக்கு இங்கே சந்தோஷம் தானே, உங்களுக்கும் சந்தோஷம் தானே? இப்போ என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை?
சந்தோஷமெல்லாம் இல்லை அப்படி நீங்க சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, சந்தோஷம் தான். இன்னைக்கு வந்து பெரும்பாலான யூடியூப் சேனல்கள் ஐயா மாதிரி இருக்கிறவங்க, இந்த திமுக ஊபிஸு பொதுவாக அது என்னவோ தெரியல. இப்போ நேரடியாக ஒரு இப்போ உங்களால் எனக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் என் மேலே அலிகேஷன் பண்ணலாம். இல்லை என்ன உங்களால் எனக்கு ஒரு பாதிப்புன்னா நான் ஒரு அலிகேஷன் பண்ணலாம். பாதிப்பே இல்லாதவன், ஒரு மூன்றாம் தரமா எங்கேயோ கிடக்கிறவன், சம்பந்தமே இல்லாதவன், கட்சி நடத்துறவன், உங்களை மாதிரி ஆங்கரு, யூடியூப் பார்க்குறவன், போறவன் வரவன், இப்படி எல்லாரும் முக்காவாசி பேர் நாம் தமிழர் சீமான் ஒழிஞ்சாரா அப்படி என்னதான் உங்களுக்கு பண்ணிட்டாரு அவரு?
இல்ல
தெரியும்டா, உன்னை பத்தியும் தெரியும், உன் ஜாதியை பத்தியும் தெரியும், போடா வெளியே அப்படின்னு சொல்றாரு. அதாவது பேசவே விடல அந்த தம்பிய. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவரு அவரை சார்ந்தவங்க எல்லாம்,
கூப்பிட்டு உங்க திமுகவை கூப்பிட்டு அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து உங்க திமுக பேச விடுங்க.
சார் நான் என்ன நீங்க பேச,
உங்க திமுக ட்ரஸ்ட்ல இருந்து அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, ஏப்பா நீ நாம் தமிழர் கட்சிக்காக எவ்வளவுப்பா செலவு பண்ண, இந்தாப்பா கொடுத்து விடுங்க.
நாங்க என்ன மனசு கொடுக்குறோம்,
அப்ப நீங்க ஏன் அதை தலையிடுங்க, விடுங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப நேரடியாக கேளுங்க, நாம் தமிழர் சீமான் சொல்லிதான் காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து விஜய தெலுங்குன்னு சொல்றாரா? கேளுங்க. எல்லா நடப்புகளுக்கும் காரணம் சீமான் தான். ஏன்னா சீமான் இங்கே திராவிட அரசியலுக்கு எதிராக விதைக்கிறார்ல, இது இப்படியே வளர்ந்தா நம்ம கதை ஆகாதுன்னு சொல்லிட்டு பல பினாமி ஆட்களை பண்ண வச்சு திமுக தான் அதை செய்யுதுன்னு நான் சொல்றேன். பிரஸ் மீட் வச்சாங்க சார், பார்த்தாங்க ஜல்லிக்கட்டுக்காக தான் இவனுங்களை நம்ம அலோவ் பண்ணோம், இவனுங்க அரசியல வேற பக்கம் திருப்புறாங்க அப்படின்னு உடனடியா அந்த இளைஞர்கள் அங்கிருந்து அடித்து விரட்டப்பட்டான். திமுக திட்டமிட்டு
எல்லாமே உருட்டு, எல்லாமே புரட்டு, இந்த உருட்டும் புரட்டும் அவருக்கே சொந்தம்.
இல்ல
குக்கு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய புரட்சி தமிழகம் கட்சியின் நிறுவனர் அட்வொகேட் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். திராவிட இயக்கத்தின் முன்னோடி Tamil Nadu நாயுடு பேரவை சங்க தலைவர் காமாட்சி நாயுடு நம்முடன் இணைந்திருக்கிறார்.
வணக்கம்.
உங்ககிட்ட இருந்து நான் வர்றேன் கொஸ்டினுக்கு. இந்த 10 நாளாவே ஹாட் டாபிக்கா இருக்கிறது நாம் தமிழர் கட்சியில இருந்து தான். அதாவது வந்து விஜய்க்கு எதிரான ஒரு அலையை திருப்ப ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 2 நாளைக்கு முன்னாடி நெல்லையில ஒரு கூட்டம். இதுல சாட்டை துரைமுருகன் ஸ்டேஜ்ல என்ன பேசுறாருன்னா, நான் மறவண்டா அப்படின்ட்டு பேசுறாரு. அங்கிருந்த ஒரு நிர்வாகி தன்னோட கண்டனத்தை தெரிவிக்கிறார். இது நாம் தமிழர் கட்சியா இல்ல ஜாதி கட்சியா அப்படின்ட்டு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கும் போது உங்க தலைவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, டேய் இது என் கட்சி, நீ இருக்கிறதா இரு, இல்லாட்டி வெளியே போ அப்படின்னு சொல்றாரு.
சரி, இப்போ என்ன அதுக்கு? என்ன அதுக்கு?
அதுக்கு என்ன, அதாவது நாம் தமிழர் அப்படிங்கிறது ஒரு கட்சி, அதுல வந்து எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதா நாம் தமிழர்.
சரி சரி,
இப்படி ஒரு வார்த்தை சொல்லும் போது ஒரு நிர்வாகியோட மனவேதனையை கருத்தில் கொண்டு அங்க செயல்பட்டிருக்கலாமே அப்படிங்கிறதான்.
நாம் தமிழர் கட்சி அழிஞ்சா நிறைய பேருக்கு இங்கே சந்தோஷம் தானே, உங்களுக்கும் சந்தோஷம் தானே? இப்போ என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை அதில்?
சந்தோஷமெல்லாம் இல்லை அப்படி நீங்க சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, சந்தோஷம்தான். இன்னைக்கு வந்து பெரும்பாலான யூடியூப் சேனல்கள் ஐயா மாதிரி இருக்கிறவங்க, இந்த திமுக ஊபிஸு பொதுவாக அது என்னவோ தெரியல. இப்போ நேரடியாக ஒரு இப்போ உங்களால் எனக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் என் மேலே அலிகேஷன் பண்ணலாம். இல்லை என்ன உங்களால் எனக்கு ஒரு பாதிப்புன்னா நான் ஒரு அலிகேஷன் பண்ணலாம். பாதிப்பே இல்லாதவன், ஒரு மூன்றாம் தரமா எங்கேயோ கிடக்கிறவன், சம்பந்தமே இல்லாதவன், கட்சி நடத்துறவன், உங்களை மாதிரி ஆங்கரு, யூடியூப் பார்க்குறவன், போறவன் வரவன், இப்படி எல்லாரும் முக்காவாசி பேர் நாம் தமிழர் சீமான் ஒழிஞ்சாரா அப்படி என்னதான் உங்களுக்கு பண்ணிட்டாரு அவரு சீமானு?
இல்ல ஒளிஞ்சார்னு நாங்க சொல்லல, அங்க வந்து ஒரு சமாதான முயற்சிக்கும் கூடி அவர் இறங்கி வெளியே ஒவ்வொரு டைமும் இது இந்த ஆடியோலாம் நிறைய வந்துருச்சு.
இல்ல உங்க இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இந்த இப்ப சாதிய சிக்கல்னு ஒண்ணு இன்னைக்கு ஏதோ வெளியில சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமானு தெரியல. பிரிஞ்சு போறவங்க ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க சார். நேற்று வரைக்கும் இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து அவர் வந்து அந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் அவரு அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா?
அவரே சொல்றாரு.
தெரியாதா? இதற்கு நேற்று தான் வந்து சாட்டை துரைமுருகன் சாதியா அவர் கோர முகத்தை காட்டினாரா? ஏற்கனவே மேபி இருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ ஏன் இப்ப திடீர்னு இது வருது சார்? ஒரு டாக்டர், அவங்க ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் இருந்தவங்க, அவங்க காளியம்மாள், அப்புறம் பலர்.
இல்ல
ஏன் இந்த சீசன் இது வந்து இந்த இலையுதிர் காலம் மாதிரி
ஆமா, நிறைய மாவட்ட பொறுப்பாளர்கள் போயிட்டே தான் இருக்காங்க.
ஏன் ஏன் அப்போ இந்த முரண்பாடுங்கிறது ஒரு மாசமா 2 மாசமா தான் அந்த கட்சி மாறி இருக்கா?
ரொம்ப அதிகமா போறாங்க.
இயல்பாகவே அந்த கட்சி அப்படி கூட இருந்திருக்கலாம்ல, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்திருந்தாலும் ஏன் இந்த பிளவு, இந்த வெடிப்பு இதற்கு முன்னாடி வரல? நீங்க நாம் தமிழ்ல இருந்து ஒரு 2 பேர், ஒரு பேர் சொல்ற அளவுக்கு 2 பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க. அது ரொம்ப நாள் ஆச்சு. அது ஒன்றும் பெரிய, ஆமா, அதுக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணல.
எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி
இன்னைக்கு சும்மா நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு உறுப்பினரா இருக்கிற ஒரு ஆள், இப்ப வடபழனில ஒருத்தர் இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் பிரிஞ்சா கூட அது பிளாஷ் நியூஸ், நாம் தமிழர் கட்சியிலிருந்து இந்த மாதிரி இன்ன பெயர் கொண்ட உறுப்பினர் விலகினார் அப்படின்னு ஏன் கொண்டாடுறீங்க?
இருங்க வரேன். தொடர்ந்து இந்த பிளவு பிளாஸ் நியூஸ் பண்றது நீங்க தான் வன்மமா உங்க மேல வைக்கிறார்.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இது திரு சீமான் அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஊழியர்கள் கூட்டத்தில் திருநெல்வேலியில பேசுறாரு. பேசி அவர் முடிக்க போகிற ஸ்டேஜில் அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் என்ன பண்றாரு, எழுந்து அண்ணா உங்களோட கொஞ்சம் பேசணும்ண்ணே அப்படிங்கிறாரு. டேய் யாரா நீ, போடா வெளியே. இது அதுல பதிவாயிருக்கு.
ஆமா, நான் பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்தேன்.
ஏங்க அவர் கட்சிக்காரனா அவர் சொல்றாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இருங்க சார், கொஞ்சம் பொங்காதீங்க, கொஞ்சம் இருங்க, பொங்குனீங்கன்னா வேஸ்டா போயிடும் சரியா அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இல்லண்ணே இந்த மாதிரி என்ன ஜாதியை பத்தி இழிவா பேசுறதாக சொல்றாங்கண்ணே, அது பத்தம் தெரியும்டா, உன்னை பத்தியும் தெரியும், உன் ஜாதியை பத்தியும் தெரியும், போடா வெளியே அப்படின்னு சொல்றாரு. அதாவது பேசவே விடல அந்த தம்பியை. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவரை சார்ந்தவங்க எல்லாம்,
கூப்பிட்டு உங்க திமுக கூப்பிட்டு அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து உங்க திமுக பேச விடுங்க.
சார் நான் என்ன நீங்க பேசும்போது நான் குறுக்கிட்டேன்னா ஏன் இந்த அநியாயம் பண்றீங்க?
ஏன் ஊரா முட்டை விஷயத்தை நீங்க மூக்க நுழைக்கிறீங்கன்ற?
ஊரா வீட்டு விஷயம் அரசியல் எப்படி ஊரா வீட்டு விஷயமா? இது அரசியல், இது ஒண்ணும் அவியல் கிடையாது. என்ன பேசுறீங்க?
ஏன் இப்ப உங்க கட்சியில இருக்க ரெட்டியார் போய் ரெட்டியார் மாநாட்டுல கலந்துங்கன்னா அது அவங்க சாதி சார்ந்த பிரச்சனைங்க
பேசுங்க. ஏன் நீங்க எத்தனை வாட்டி பேசல, நீங்களே எத்தனை வாட்டி சொன்னீங்க மறவாடு மறவாடுன்னு சொல்லு, நாங்க பண்ணோம்னு சொல்ல.
அப்படின்றீங்க. இப்ப திமுக வந்து தெலுங்கு தமிழ் பிரச்சனை இல்லையா?
சார் இங்க இந்த கதையெல்லாம் இங்க விடக்கூடாது.
இருக்கா இல்லையா?
இருக்கு, எல்லா இடத்துலயும் தாங்க இருக்கு,
அப்புறம்
இல்ல, அவங்களுக்கு மாற்றாத்தான் நாங்க உங்களை பாக்குறோம்.
எல்லா வீட்டுக்கும் தான் வாசப்படி, உங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல வாசப்படி சார்.
அவங்களுக்கு திராவிடர் கழகத்துக்கும் அந்த திமுகவுக்கு மாற்றாத்தான் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இதை பாக்குறோம். அதுலயும் குடிப்பெருமை பேசி ஜாதி சண்டைகள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா எங்களோட கேள்வியா
இல்ல அது மட்டும் இல்லைங்க,
சார் எல்லாரும்
இருக்கு.
நான் கேட்கறதுக்கானே நான் இருங்க, நான் பேசி முடிக்கல.
மனிதர்கள் தானே சார்.
உடனே அவர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி சொன்ன உடனே அவர் வெளியில வர்றாரு.
இல்ல ஆடு நினைக்குமே இந்த ஓனாக்கிற இதுல அதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
இருங்க, அதை இருக்கட்டும், நாங்க ஓனாயாவே இருக்க இருங்க. அவர் வெளியில வர்றாரு. வெளியில வந்தோடனே அவரை சேர்ந்தவங்க எல்லாம் ஒரு 40 பேர் வெளியில வந்துடுறாங்க. ஏற்கனவே அங்க தம்ம இவனுங்கெல்லாம் நிறைய யூடியூப் சேனல் இருக்கான், டிவிக்காரன் இருக்கான், டிவி மீடியா டிவி எடுத்து போடுறான். அவன் எடுத்து போடுறான். அது பெரிய அளவுல இதாகி போச்சு. இதுல என்ன ஒரு பியூட்டின்னா, போடா போடான்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போது சாட்டை துரைமுருகன் அடிக்க கையை வாங்குறார். அதுதான் இதுல ஹைலைட். இவர் சொல்றாரு ஜாதி மட்டும் மறவருங்கிறத பத்தி கூட விட்டுருங்க, அடிக்கிறது கையை ஓட்டலாமா?
சார் ஒரு கட்சியோட பொதுக்குழுல நாம் தமிழ்ல மட்டும்தான் இவங்க அடித்தடி ஆச்சுன்னு சொல்றாங்களா?
ஏங்க
எத்தனை இடத்துல மண்டை உடஞ்சி அவன் வேட்டி இல்லாம போறான். காங்கிரஸ் கட்சிக்கார ஒரு பொதுக்குழுக்கு போறான்னா 2 வேட்டி எடுத்துன்னு போறான் கையில.
சார் இருங்க சார், நாங்க நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
திமுக வந்து திமுக ஏதோ கொள்ளாட்சி நக்கி திங்கிறோம், அதால இவங்களால அது வெளியில காட்ட முடியல.
நாங்க நக்கிறோமா இல்ல திங்கிறோமாங்கிறத அப்புறம் வச்சுக்கலாம். முதல் இதுக்கு பதில் சொல்லுங்க. இவரே அடிக்க கை வாங்கின உடனே இதனடா இவ்வளவு அநியாயமா இருக்கு, 10 வருஷம் 12 வருஷம் நம்ம இதுல பயணிச்சிருக்கோம், காசு பணங்களை எல்லாம் வீடை வித்து நகையை வித்து எல்லாத்தையும் நம்ம செலவு பண்ணிட்டு
சரி, காசு பணம்லாம் வித்து நகை வித்து நஷ்டப்பட்டாங்களா? உங்க திமுக ட்ரஸ்ட்ல இருந்து அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, எப்பா நீ நாம் தமிழர் கட்சிக்காக எவ்வளவுப்பா செலவு பண்ண, இந்தப்பா கொடுத்து விடுங்க.
நாங்க என்ன மஸ்து கொடுக்குறோம்?
அப்ப நீங்க அதை தலையிடுங்க, விடுங்க.
நாங்க தலைவர் ஒரு கட்சின்னு வரும்போது அரசியலை பேசிதாங்க ஆகணும்.
பொது வெளியில
சார், முரண்பாடுகள் எல்லா இடத்துலயும் இருக்குதான் சார் செய்யும்.
அரசியல் பேசாம எப்படி இருக்க இருக்கும்.
அதை வந்து சில தூண்டி விடுகிற போது அது வெளியே வரும்.
ஏங்க உதயநிதி வந்து கார்ல இருந்துகிட்டே இப்ப பேசினாரு, இந்த லெட்டரை வாங்கினாருன்னு சொல்லி அத்தனை ஊடகமும் இவங்க ஆதரவு ஊடகங்கள்ல இருந்து இவங்களுடைய இது பூரா கழுவி கழுவி இந்த ஒரு வாரமா அதான் போயிட்டு இருக்கு. நீங்க ஓபன் பண்ணீங்கனாலே யூடியூப் பூரா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அதை ட்ரோல் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கானுங்க. அது கார்ல போய் உட்காந்து பெட்டிஷன் வாங்கிட்டாங்க ஒரு அமைச்சர். ஒவ்வொரு இடத்துலயும் காரை நிப்பாட்டி நிப்பாட்டி பெட்டிஷன் வாங்க முடியுமா? கார்ல உட்காந்துட்டு கொடுக்குறவங்கள்ட்ட வாங்கினதுல என்ன தப்பு? இதெல்லாம் வந்து என்ன இது வந்து பண்ணதுனா இது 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 4 நாளைக்கு முன்னாடி டாக்டரமா போச்சு, இப்ப இது இளவஞ்சி போச்சு, இப்ப இந்த மாவட்ட செயலாளர் போயிட்டான்.
இளவஞ்சி,
இதுக்கு நான் அதுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் இல்ல 10 நாளைக்கு முன்னாடி திருப்பூர்காரரு.
கிருஷ்ணகிரி, திருப்பூர்.
சரி, இப்ப உங்களுக்கு என்னங்க அதுல?
எங்களுக்கு என்னன்னா ஒரு கட்சி வந்து வழி நடத்துறதுக்கு துப்பு இல்லாத ஒருத்தர் எங்களுடைய கட்சியையும் எங்களை பற்றியும் அவர்களாக பேசுவதனாலதான் எங்களுக்கு கோபம் வருது.
உங்களை மாதிரி ஆட்சி அதிகாரத்துல வந்து திருடி தின்னா இல்ல எடுத்து தின்னா இல்ல அமுக்குனா அது செதறாம இருக்கும்.
இங்க பாருங்க, இது நாம அடக்கி பேசுங்க. யாரு திருடுனா யாரு எடுத்து தின்னா, சும்மா இந்த வேலையெல்லாம் விடாதீங்க.
ஐயா திருடுறதுங்கிறது இருங்க, திருடுறது கண்ணை வச்சு திருடுறது மட்டும் இல்லைங்க, பொதுமக்களுக்கு தெரியாம எடுத்து வச்சுக்கிறது திருடு தானே.
அது உங்களுக்கு வேணா கைவந்த கலையா இருக்கும். அதெல்லாம் நாங்க எதுக்கு நாங்க பண்றதில்லை.
ஒரு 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 கடைக்கு போறாங்க, கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவோம், அந்த கடைக்காரன் அப்படி பார்க்க சொல்லி ஏதாவது ஒரு சின்ன பொருள் எடுத்துட்டு பாக்கெட் வச்சுக்கோங்க, அதை நம்ம திருடுன்னு சொல்ல முடியுமா?
பாத்தீங்களா? அனுபவம், தொழில் அனுபவம்,
அது திருடுதான், இருந்தாலும் அது தெரியாம எடுத்து வச்சுக்கிறது, சொல்லாம எடுத்து வச்சுக்கிறது.
அது தொழில் அனுபவம். எவ்வளவு எவ்வளவுதான் பேசுறாங்க பாருங்க, நாசுக்கா பேசுறாங்க பாருங்க.
அந்த மாதிரி ஐயா வந்து ஒரு கான்ட்ராக்டர், இவருக்கு தெரியும் எப்படி எல்லாம் வந்து இதுல வந்து பர்சன்டேஜ் எடுத்து வச்சுப்பாங்க. அதை நம்ம திருடுன்னு சொல்ல முடியுமா? அதால நான் அந்த அர்த்தத்துல சொல்ல, அதை எடுத்து வைத்ததை இன்னொரு மொழியில திருடுன்னு நான் என்ன சொல்றேன், இது ஏன் இப்ப கூர்மைப்படுத்தப்படுகிறது?
சரி, நான் ஒண்ணு கேட்குறேன்.
ம்
நீங்க 15 நாள் 20 நாள் ஆனா விஜயை தாக்குறக்க ஆரம்பிக்கிறீங்க.
ம்
நாம் தமிழர் 2-3 டைம் பிரஸ் மீட்லயே தாக்கிட்டீங்க.
சரி
நீங்க என்ன பண்றீங்கன்னா, விஜய் மாநாட்டில் பீடி சிகரெட் பீடி சிகரெட் விற்கப்பட்டதுன்னு சன் டிவி பேஜ்ல கட்டங்கட்டி கீழே போட்டுருக்காங்க.
ஆமா
உங்க இதுல சீட்டே விளையாண்ட வரலாற்று பெருமை மிக்கது.
சொல்றீங்க இல்ல, சொல்லுங்க.
சார், அதை விட மளிகை பொருள் உப்புல இருந்து எல்லா மளிகை பொருளையும் திருடுங்க ஒண்ணு கூட்டம் நீங்க.
குடி
திருடிட்டு போல, எடுத்துட்டு போனாங்க. நாங்களே எடுத்துட்டு போக சொல்லிட்டோம்.
நான் சொன்னேன்ப்பா, அரசு பணத்தை
நாங்க கூட்டம் முடிஞ்ச உடனே அதை சமையலுக்கு வச்சிருந்தது மீதம் இருக்கு, மீதம் இருக்கிறத எடுத்துட்டு போங்கப்பான்ட்டோம்.
அந்த கான்ட்ராக்டர் சார் பொருள் எடுத்து போனாலும் சார், அதை வாங்கினா பரவாயில்ல சார், எங்க அண்டா குண்டாலாம் தூக்கி போட்டாங்க சார்.
அதையெல்லாம் விட வாழைத்தார் இருக்குல்ல, தோரணம் கட்டுவாங்கல்ல, அதையும் தூக்கிட்டு போன போட்டோவெல்லாம் வரலாற்றில் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வாழத்தாருடைய ஆரம்பிச்சதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
எங்க அவன் வாழைத்தாங்க திருந்தான்னு சொன்னாங்க.
அவங்க பண்ணுனாங்க, நாங்களும் பண்ணணும்.
ஏங்க வாழைத்தாறுல இருக்கிறது அது வேஸ்ட். நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த தாரை வெட்டி தூக்கிட்டு போறதுல என்ன கஷ்டம்?
ஏன் நீங்க சொன்னீங்களா அது மாதிரி நிகழ்ச்சி கொஞ்சம் அவங்க அவங்க பக்கத்துல இருக்கிற வாழைத்தார
ஆமா, ஆமா, அந்தந்த மாவட்ட செயலாளர் எவன் கொண்டு வந்து மாவட்ட செயலாளர் தானே வைக்கிறான்.
பக்கத்துல ஏதாவது காய் இருந்தா அந்த காயை பிடிச்சி இது பண்ணுங்க, எடுத்து போயிடுங்க.
ஆமா,
சரி, அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஓட் பேஸ் அதிகமா இருக்கிற கன்னியாகுமரியிலையும் ஒரு பிரச்சனை. இஸ்லாமியர்கள் வந்து ஒரு இடத்துல ஸ்டேஜ் போடக்கூடாது, இங்க வந்து நீங்க கூட்டம் நடத்தக்கூடாது, நீங்க தள்ளி போட்டு நடத்துங்க, இங்க வந்து பள்ளிவாசல் இருக்கு, இங்க பெரும்பான்மையா தொழுகைகள் நடத்தப்படக்கூடிய டைமு, இங்க வந்து பண்ணாதீங்க, இங்க வந்து நாங்க அடிக்கடி பள்ளிவாசல் போயிட்டு வருவோம், அதை மறிச்சு போடாதீங்கன்னு சொல்றாங்க. அங்கேயும் ஒரு பிரச்சனை.
சார் இது எல்லா இடத்துலையும் இருக்குது சார். நான் என்ன பர்சனலாகவே ஒரு ரெண்டு உதாரணத்தை சொல்லுவேன். ஒரு தடவை எங்கள் சாமுவேல் பறையில் இருக்கும்போது நாங்கள் படூரில் ஒரு கூட்டம் போடுறோம், எங்கள் காலனிக்குள்ளே, காலனியை ஒட்டி. அப்போ ஏதோ இந்த மாதிரி கேஸ்ட் அட்ராசிட்டிக்காக தான் போடுறோம். வைக்கிறான் சார் ஐயப்ப பாட்டை. டேய் கொஞ்சம் ஸ்லோவாக என்னன்னா கொஞ்ச நேரம் நிற்கிறான், திருப்பி பேசும்போது வைக்கிறான். அப்போ ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தர் பேசினாரு, அது ஏதோ இந்த இருசனமும் சந்தனமும் அங்கே மணக்குது இங்கே மணக்குதுன்னு வாலண்டியா கோசரம் போடுறான். உடனே இந்த ஆள் டென்ஷன், டேய் அது அங்கலடா, அதுல எத்தனை வச்சாலும் மணக்குண்டா
நான் அது வரல, அதான்
அப்படின்னு. இல்லை டென்ஷன், அந்த எந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறாங்க பாருங்க. அதே மாதிரி இங்க தேனாம்பேட்டில் நம்ம இந்த கோபால்சாமி நாயுடுவால் கொல்லப்பட்ட வெண்மணி தியாகிகள் நினைவு சார், அந்த உருக்கமான விஷயத்துல பேசுறோம். அப்போ அந்த பர்டிகுலர் அப்பார்ட்மெண்ட், அந்த ஹவுசிங் போர்டு இருக்குல்ல, கிட்டத்தட்ட சென்னையில வந்து இத்தனை ஹவுசிங் போர்டுகளை இங்கிருந்து அப்புறப்படுத்தி நாங்கள் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி அப்படி அவுட் ஆஃப் சிட்டி கொண்டு போக போறோம்னு லிஸ்ட்ல இருக்கிற ஹவுசிங் போர்டு அது. இந்த பிரச்சனை எல்லா பிரச்சனையும் சேர்த்து வச்சு பேசுறோம் சார். அன்னைக்கு இந்த ஐயப்ப பாட்டை போடுறான் சார் அவன். டேய் நாய்ங்களை, நாளைக்கு இந்த வீட்டை இடிச்சான்னா அம்பேத்கர் பேரை சொல்லி நாங்க தான் வருவோம், உன் ஐயப்பன் வரமாட்டான், எல்லாம் ரசிகர் மன்றம் போடான்னு வச்சுக்கிறான், அவன் வரமாட்டான் இவன் வரமாட்டான், நாங்க தான்டா வருவோம். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட்டம் போடுவதை கூட உங்களுக்காக பேசுறோம். அதை கேட்கறது கூட இந்த நாய்ங்களுக்கு அறிவு இல்லையேன்னு நம்ம வந்து எமோஷன் ஆகி
புரியுது புரியுது.
இல்ல இப்ப இதை திசை திருப்புறாரு.
பிரச்சனை ஆச்சு.
இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்ன?
அதைத்தான் சொல்றேங்க,
நாவல்ஸ்ட்ரீட்ல பள்ளிவாசலுக்கு பக்கத்துல
சமூகத்தை சொல்லி பதில் சொல்ல
ஏங்க அதைத்தாங்க சொல்றேன்,
தொழுகைக்கு இடையூறா இருக்குங்க, அதுக்கும் இதுக்கு என்ன? ஏன் என்னமோ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறாரு ஐயா.
இருங்க. இப்போ அங்க இருக்கிற இஸ்லாமியர் நீங்களாக மக்களுக்கான கோரிக்கையை வச்சு அங்க பேச போறாங்க, அவருக்கும் சேர்த்து தானே.
முஸ்லீம்
சரிங்க கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம், இல்ல இப்போ உனக்காக மசூதி இருக்கிற இடத்துல கூட்டம் போடக்கூடாதுன்னு போய் பாகிஸ்தான்ல விட மசூதியை அப்படி கேட்டா என்ன ஆகும்?
பாத்தீங்களா எந்த மாதிரி எவ்வளவு வெஞ்சன்ஸ்
அது தப்பான ஒரு விஷயம்.
இல்ல அப்படி கேட்கல, அப்படி கேட்டா என்ன ஆகும்?
இருக்கு பாருங்க.
இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் சேர்த்துதான் அவங்க வந்து கூட்டம் போடுறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கணும்ல சார்.
இப்போ இல்ல நீங்க இப்ப சொல்ல வந்தீங்கல்ல, பாகிஸ்தான்ல பிஜேபிக்கும் உங்களுக்கும் ஈக்குவலா சொல்லிட்டீங்க பாருங்க.
இல்லைங்க, நான்
நாம் தமிழருக்கும் ஒரு முரண்பாடு இல்லாத மாதிரி ஒரு வார்த்தையை
அதுதான் 70 லட்சம் 70 கோடி வாங்கியிருக்காங்க.
இல்லைங்க, நான் அப்படி சொல்லல.
விட்டுட்டீங்களா?
அப்படி சொன்னா என்ன ஆகும்? எல்லாரும் அதே சிந்தனையோட இருப்பானா? நீங்க சொல்லுங்க. ஒரு கூட்டத்துல ஒரு 1000 பேர் சேர்றாங்க, என்ன எங்க வந்து என்னடா சத்தம் விடுறீங்க அப்படின்னு கேட்பானா? கேட்க மாட்டானா சார்? இது எல்லாருக்குமான விஷயம் தானே, அங்க இருக்கிற இஸ்லாமியருக்குமான விஷயம் தானே. இன்னைக்கு வந்து சிறையில் இருக்கிற அந்த நீண்ட நாள் இஸ்லாமிய கைதிகளை விடுதலை பண்ண சொல்லி Tamil Nadu ல அதிகமா போராட்டம் பண்ணது யார் சார்? அதிகமா பேசுனது யார் சார்? நாம் தமிழர் சீமான் தானே.
இல்ல இல்ல, நாங்க வந்து பரந்தூர் விமான நிலையத்தை விஷயத்திலேயோ இல்ல இந்த போராட்ட விஷயத்திலேயோ, அதாவது வந்து கனிம வள கடத்தலையோ, உங்க போராட்டங்கள் வந்து இப்போ எந்த கட்சியுமே செய்யாததை நீங்க பண்ணிருக்கீங்க. அதுல எல்லாம் நான் இதெல்லாம் மாற்றம் இல்லை.
அது இஸ்லாமியருக்கும் உட்பட்டு தானே சார். நான் இந்த பர்டிகுலர் இந்த விஷயத்தை பேசுங்க சார். சிறையில் இருக்கிற கைதிகளை விடுதலை பண்ண சொல்லி Tamil Nadu ல அதிகமாக பேசியது யார் சார்?
ஆமா, குரல் கொடுத்தது அவர்தான், அவர்தான். இவங்க தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அதெல்லாம் அமைதி காத்தார்.
அப்போ கொஞ்சம் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்ல. இப்ப டெய்லியுமா வந்து நாம் தமிழர் அதே இடத்துல வேணும்னு மசூதி பக்கத்துல கூட்டம் போட்டு இவங்க எவரும் தோழக்கூடாதுன்னா கத்தி வளர்க்குறாங்க. ஒரு நாளைக்கு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இங்க பாரியா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. நீண்ட நெடுங்காலமா இப்போ ஒரு பிரேதத்தை தூக்கிட்டு சங்க ஊதிட்டு டொயின் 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 கோயந்தா கோயந்தான்னு சொல்லிட்டு வருவான். ஆனா மசூதிக்கு பக்கத்துல வந்த உடனே மூச்சு விட மாட்டானுங்க. பாத்திருக்கியா இல்லையா?
இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
மசூதிக்கு எந்த சத்தமும் வராது, சரியா?
அதாவது Tamil Nadu ல இருக்கிற இஸ்லாமியரை தூக்கி பிடிக்கிறது நாங்க மட்டும் தான் சொல்ல வரீங்களா?
அதனால அது வந்து காலங்காலமா இருக்கு, அந்த வழிமுறைகள் பின்பற்றப்படுது. அதே மாதிரி விநாயகர் சிலையும் அதே மாதிரி வந்தாலும் அந்த தெரு வழி போகக்கூடாது, அடுத்த தெரு வழி தான் போகணுங்கிறது தான் அவங்க நடைமுறை. இதை விட்டுட்டு நாங்க எப்படித்தான் இருப்போம், நாங்க அக்கா தங்கச்சியை தான் கட்டிக்குவோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மனுஷங்கள்ட்ட நம்ம என்ன பேசுறது?
யார் முஸ்லீம் சொல்றாரு அக்கா தங்கச்சி கட்டிப்பாங்கன்னு. பெருதா வருமா
இல்ல இல்ல, டிபேட்டை வந்து நீங்க வேற பக்கம் திசை திருப்புறீங்க அப்படி சொல்ல வரல.
சார்? எல்லாருக்கும் பொதுவான கட்சி சார் அது.
என்ன ஏன் அது தள்ளித்தான் போட்டா என்ன சார் ஆச்சு?
ஒரு கூட்டம் போடுறாங்க இல்ல
யாரு விட்டு முதல் போச்சு? அங்க இருந்து ஒரு 10 அடி தள்ளியோ 20 அடி தள்ளி போடுறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
ஏங்க போட்டாங்கன்றதுக்காக மசூதி இருக்கிறதாங்க பக்கத்துல கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
போடுறதுக்கு முன்னாடி இருந்தே சொல்றாங்க, இங்க போடாதீங்கப்பா, தள்ளி போடு தள்ளி போடுங்க.
ஏன் ஒரு நாலு உங்க ஓபிஸ் 2200 4 பேர் இருந்திருப்பான் பாய். அந்த பாய் சொல்லியிருப்பான், நாம் தமிழருங்க பேசக்கூடாதுடா, அவங்க வந்து எப்படி திமுக எதிராக பேசுவாங்கடா அப்படின்னு ஒரு 4 பேர் இருக்கத்தானே இருப்பான் சார்.
சும்மா இருங்க, இதெல்லாம் ஊபிஸ் ஒன்னா ஏபிஸ் ஒன்னான்னு.
இருப்பானா இருக்க மாட்டானா
இல்ல, பொதுவாகவே முஸ்லிம்கள் வந்து சிறுபான்மையின் காவலராக நினைக்கிறது திமுக தான். அது காலம் காலமா திமுக நடந்துட்டு வந்துருக்கு.
சார்? அதெல்லாம் பொய்யாயி போச்சு சார். அதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி சார், தேர்தலுக்கு முன்னாடி.
பொய்ய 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 இவர் தான் கண்ணாடி பூத கண்ணாடி போட்டு பார்த்திருக்காருயா, பொய்யாயிடுச்சு பொய்யாயிடுச்சு.
ஆமா, அந்த ஒரு இஸ்லாமியர் கேன்சர் கட்டி வந்தவர் வந்து முன்விடுதலைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது இவங்க என்ன சொன்னாங்க திமுக காரங்க? அவர் வந்தாருன்னா இஸ்லாமிய அமைப்புகள்லாம் இதை பெரிதுபடுத்தி மகிழ்ச்சியில பேசுவாங்க, அது எதிர்த்தரப்புக்கு ஒரு விரோதத்தை உண்டு பண்ணி எதிர்த்தரப்பு வந்து இந்த பாயை கொண்டு வாங்கலாம், அவரை கொல்லாம இருக்கிறதுக்காக உயிரை பாதுகாப்பதற்காக நாங்க சிறையிலே வச்சிருக்கிறோம். இந்த பதிலை பிஜேபி ஆளுகிற அண்ணாமலை கூட சொல்ல மாட்டார்.
அதாவது அவருடைய உயிரை நாங்க சேவ் பண்றதுக்காக நாங்க பேசுறோம்.
எப்படி சேவ் பண்ணுவீங்க?
வச்சு சேவ் பண்றீங்க
இத வந்து ஜெயிலே வச்சு சேவ் பண்றதுல என்ன தப்பு? என்ன ஏன் தப்பு? அங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கலையா? அதுக்கு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் வச்சிருக்கோம்.
சார்? அவருதான்
அவங்களுக்கான தண்டனை காலம் முடிவடைந்தது.
கண்ண அவங்க பாரு, தீவிரவாதிகள் புரிஞ்சுக்கோங்க.
சார் அந்த ஆள் பத்தியா?
தீவிரவாதின்னு தண்டனை பெற்ற கைதிகள்.
சரி, அவங்களுக்கான ஆயுட்காலம் முடிந்து விட்டது.
முஸ்லீம்னா ஒட்டுமொத்த முஸ்லீம்களை பேசக்கூடாது, ஒட்டுமொத்த முஸ்லீமை பேசக்கூடாது. ஏதோ ஒரு நாதாரி வந்து இந்த மாதிரி தப்பு பண்ற நாதாரியில உள்ள நீதிமன்றம் தண்டனை வழங்கி தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கும் போது அதை வந்து நாங்க வெளியிடுறோம் வெளியிடுறோம், அது வேற,
அப்ப என்ன நீங்க தேர்தல் அறிக்கை
சரி இருங்க, நான் ஒரே ஒரு
அது
சொன்னீங்க
மேட்டர் சொல்றேன். பேரறிவாளன் உங்க தலைவரை ரிலீஸ் பண்ணது இல்லாம வீட்டுக்கு கூப்பிட்டு கட்டி பிடிச்சாரு.
அவருக்கு பீரியடு முடிஞ்சு போச்சு.
என்ன
அதை தாருங்க இப்ப இதுக்கும் சொல்லிட்டு இருக்கோம்.
சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணுது. நல்லா புரிஞ்சுக்கோ.
சார்? சுப்ரீம் கோர்ட் நீங்க எதிர்த்து இந்த மாதிரி அபிடவிட் போட்டுக்கிறது தான் இப்ப பிரச்சனையே
சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ண பின்னாடிதான்
சரி, ரிலீஸ் பண்ணி அப்படியே அனுப்பியிருக்கலாம். வீட்டுக்கு கூப்பிட்டு கட்டி பிடிச்சி பாராட்டணுங்கிற அவசியம் இல்லையே.
சார். நீங்க
அப்ப அந்த காங்கிரஸ்காரரோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
எதிர்க்கலனா அந்த ஆளுக்கு வந்து முன்பிணை கொடுத்திருப்பாங்க சுப்ரீம் கோர்ட். நீங்க ஏன் ஏத்தீங்கன்னா கோர்ட்டு விடல, அதுக்குள்ள நான் போகல. உங்க வழக்கறிஞர் இந்த மாதிரி சொல்லுவதானே அவரோட முன்விடுதலை தள்ளி போச்சு, தர முடியல. அப்ப நீங்க சிறுபான்மை மக்களின் பாதுகாவல கதை விடாதீங்க.
தீவிரவாதிக்கு பாதுகாவலர் இல்ல, சிறுபான்மையினருக்கு பாதுகாவலருங்க.
ஜவஹர்லால் ஒரு காலத்துல சொன்னாரு, சிறுபான்மை இஸ்லாமிய மக்களின் முதல் எதிரி இன துரோகி கருணாநிதினாரு.
இங்க பாருங்க, சும்மா இருங்க, சும்மா. ஆமா,
ஆனா அப்படியே அடுத்த எலெக்ஷனே போய் கூட்டணி வச்சு வர்றாரு.
இப்ப அதே ஆளு தான் கூட்டு வச்சுக்கிறீங்க, அதே ஆள் தான் கூட்டு வச்சுக்கிறீங்க.
இங்க பாருங்க,
அப்ப இந்த மாதிரி ஒரு 4 பேர் கூட கன்னியாகுமரியில இருந்திருக்கலாம்.
இங்க பாருங்க,
நாம் தமிழர் கூட்டம் இங்க நடத்தினா எப்படி இருந்தாலும் நம்ம தலைவர் வந்து கண்ணாமண்ணான்னு பேசுவாங்க. நம்ம திமுக பொறுப்புல இருக்கிறோம், நாளைக்கு கூப்பிட்டு ஐயோ என்ன அவங்க வீட்டு பக்கத்துல இந்த மாதிரி கூட்டம் பண்ணா என்ன புரியுது,
நல்ல நல்ல கதை சொல்றாருங்க, நல்ல கதை, நல்ல உருட்டு.
ஆனா எளியவனை அடிப்பது ஈஸியா இருக்கா உங்களுக்கு? நாம் தமிழருக்கு
என்ன எளியவனை யார் அடிச்சிட்டாங்க?
விஜய் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து ஒரு 10 நாளா
பரவாயில்லையே, பரவாயில்ல, விஜய் எளியவன்ட்டீங்க
புதுசா வந்தவங்க எல்லாருமே எளியவர்கள்ங்க.
சார். இன்னைக்கு எல்லாருமே வந்து எல்லாம் சொல்றாங்க விஜய் வந்து புளிய கரைச்சிட்டாரு.
நீங்க வந்து பிஜேபி அடிச்ச கட்சி, திமுகவை இன்னைக்கு வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கிற கட்சி, நேத்து வந்து விஜய்க்கும் அதே அடிக்கடிக்கிறீங்க.
இல்ல, விஜய் வந்து அடிக்கிறதுக்கு காரணம் ஒரு சித்தாந்த பிழையை வந்து இளைஞர்கிட்ட கொண்டு போனார் தெரியுமா? தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுன்னு. அதுதான் சார் பிரச்சனை. இப்ப திராவிட அரசியலே Tamil Nadu ல பேசக்கூடாதுன்னு என்ன இருக்கா சார்? நாங்க அதுக்கு எதிரான கருத்துக்களை நாம் தமிழர் சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். பட் திராவிட அரசியல் இன்னைக்கு இருந்து தானே இருக்குது.
நான் உங்ககிட்ட ஒண்ணு
தமிழ் தேசிய அரசியல் இப்போ நம்ம ஐயா மணியரசன் இருக்காரு, அவரு தமிழ் தேசிய அரசியல் தான் பேசுறாரு. இப்போ வந்து திராவிடத்துல இருக்கிற எப்படியா தமிழ் தேசிய அரசியல் நீ பேசுறேன்னு சொல்ல முடியாது. ஏன் நீ திராவிட தேசிய அரசியலை வந்து இங்க வந்து பேசினுக்கிறேன்னு சொல்ல முடியாது. அது தெளிவு வந்து மக்கள் கிட்ட வரணும். இந்த அரசியல் வேணுமா அந்த அரசியல் வேணுமான்னு மக்கள் முடிவு பண்ணணும். அப்படி இருக்கிற சூழ்நிலை ஒரு இளைய தலைமுறை இந்த இவங்க ஒண்ணுமே தெரியாம விசிலாச்சின்னு கொடுக்கணும்னு ஓடுறான், அவங்ககிட்ட போய் இல்ல ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா, அதுதான் சிக்கல்.
ஏங்க இந்த பழக்கருப்பியா என்னுடைய நண்பர், அது வேற சரியா, கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் என்னுடைய நெருங்கிய நண்பரா இருந்தவர் தான். அவர் பேசுறாரு, விஜயை பார்த்து பேசுறாரு, கேட்கிறாரு, எல்லா படம் வச்ச சரிதான், சிவகங்கை ராணி படத்தை கொண்டு வந்து வச்சிருக்கியே எதுக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கு நீ வந்து வேற ஒரு படத்தை வச்சிருக்கலாம், இந்த படத்தை ஏன் வச்சேங்கிறாரு. அப்ப ஜாதிய அவர் ஏற்கனவே அங்க வந்து அந்த அம்மாவை தெய்வமா போற்றி இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி அந்த அகமுடையா கம்யூனிட்டி. அப்ப அந்த அகமுடையா கம்யூனிட்டிக்கும் இதுக்கும் ஒரு வம்பை தூடுறாரா இல்லையா?
இல்ல இல்ல நீங்க இப்ப ஒண்ணு இல்ல, இப்போ நீங்க இப்ப பாருங்க, விஜயை தெலுங்கன் என்று பேச வைப்பது நாம் தமிழர் சீமான் தான் பேச வைக்கிறார் சிலர் வச்சுன்றாங்க.
அது இவங்களுடைய ஏற்பாடு தான்.
தமிழகத்துல விஜயை தெலுங்குன்னு முதல்ல தெலுங்கு சமூகத்திலிருந்து ஓப்பனா அடிச்சு உடைச்சவர் நாம் தமிழர் இல்லையா?
என்ற மாப்பிள அப்படின்னா
இப்ப சொல்லுங்க, இப்ப நேரடியாக கேளுங்க, நாம் தமிழர் சீமான் சொல்லிதான் காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து விஜய தெலுங்குன்னு சொல்றாரா? கேளுங்க.
எனக்கு என்னுடைய தரவு என்கிட்ட இருக்கு, அதன் அடிப்படையில நான் சொல்றேன்.
ஆனா எப்படி பேசுறாங்க வெளியில? நாம் தமிழர் சீமான் சொல்லித்தான் இவர்களை போன்றவர்கள் விஜயை தெலுங்கு என்று பேச வைக்கிறார் நாம் தமிழர். அது உண்மையா? அப்போ பனை மரத்தில் நெறி கட்டினா இதை தென்னை மரத்தை தேள் கொட்டினா பனை மரத்தை நெறி கட்டுதுன்னு, அந்த மாதிரி எல்லா நடப்புகளுக்கும் காரணம் சீமான் தான். ஏன்னா சீமான் இங்கே திராவிட அரசியலுக்கு எதிராக இதை விதைக்கிறார்ல, இது இப்படியே வளர்ந்தா நம்ம கதை ஆகாதுன்னு சொல்லிட்டு பல பினாமி ஆட்களை பண்ண வச்சு திமுக தான் அதை செய்யுதுன்னு நான் சொல்றேன்.
100க்கு 100 எங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை. சரியா? நாங்க வந்து என் தம்பி வருவான், தம்பி வருவான், கூட்டணி இருக்கும். அது தம்பி வந்த உடனே கேளுங்க, தம்பிகிட்ட கேளுங்க, நாங்க ஆட்சியை பிடிப்போம், ஆட்சி அமைப்போம், அப்படி எல்லாம்
எந்த தம்பி?
தம்பி யாருன்னு உன்னை டிக்ளேர் பண்ணலையே நீங்க.
தம்பி யாரு?
யாரு சொன்னா? இதே சீமான் சொல்லலையா? தம்பி தான் சொல்லணும், தம்பி தம்பி தம்பின்னு 1000 தம்பி போட்டாரு.
ஓ, விஜய் தெலுங்குக்காரன் ஐயா தம்பின்றாரோ?
நான் சொல்லலைங்க, அவர் தம்பிங்கிறாரு. எனக்கு இங்க பாருங்க, எனக்கு விஜய் ஒண்ணுதான், சீமான் ஒண்ணுதான், எல்லாம் நீங்களும் ஒண்ணுதான், எல்லாமே ஒரே கேட்டகரி.
அவருக்கு மாப்பிள
யாரெல்லாம் திராவிடத்தை எதுக்குறீங்களோ நீங்கள் எல்லாம் எனக்கு பொது எதிரிகள், அவ்வளவுதான். அது அவனும் சீமானும் எதுக்குறாரு, அவரும் எதுக்குறாரு, விஜய் எதுக்குறாரு, நீங்களும் எதுக்குறீங்க.
விஜய் எதிர்க்கிறாரா?
ஏன் அவரு
உங்களுக்குள்ள
எதிர்ப்பது வேற.
திராவிடம்னு சொன்னதுக்கு இவங்க எதிர்க்கிறாங்க, அவரு தமிழர்னு சொன்னதுக்கு நீங்க எதிர்க்கிறீங்க.
ஆமா, தமிழர்னு சொன்னதுக்காக நாங்க எதுக்கல.
ஐயா காமாட்சி நாயுடு எப்படி நான் வந்து தமிழ் தெலுங்குன்றாரோ அதே மாதிரிதான் தமிழ் தேசியம் திராவிடம் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. எங்க பார்வையில ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான்.
இல்ல, நான் உங்ககிட்டயே வர்றேன். ஜல்லிக்கட்டுக்காக நின்ற கூட்டம் எந்த கூட்டம்? வெறும் தமிழர்கள் மட்டும்தான் நின்னாங்க.
புடுங்குற கூட்டம், ஜல்லிக்கட்டுக்காரன் என்ன கூட்டம்?
இல்ல, அது யாருன்னு தெரியணும்ல,
அதான் புடுங்குற கூட்டம்ன்ற, புடுங்குற கூட்டம் தான்.
என்னத்தை புடுங்குச்சு?
எப்படி சொல்றீங்க?
என்னத்தை புடுங்குச்சு?
ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நல்லா கேட்டுங்க, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நாங்கள் யாரிடமும் உணவு கேட்கவில்லை. ஆனால் எங்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் எங்கிருந்தோ வந்து கொண்டே இருந்தன. ஒவ்வொரு உணவுப் பொட்டத்திலும் ஒரு காண்டம் இருந்தது, ஒரு நிரோத் இருந்தது அப்படின்னு ஒரு அரங்க கூட்டத்தில் ஒரு 500-1000 பேர் நடுவில் ஒருத்தர் பேசுறாரு. என்ன புடுங்குனீங்களாடா நீங்க? அப்போ காண்டத்தை வாங்கி என்னடா பண்ணீங்க? இதை எப்படி யூஸ் பண்ணீங்க? பொம்பளை யூஸ் பண்ணீங்களா இல்லை ஆம்பளைக்கு ஆம்பளை யூஸ் பண்ணீங்களா? என்ன அர்த்தம் அது? அப்போ அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் அதற்கு எதிராக கேட்டிருக்கணுமா இல்லையா? ஒரு பையன் கேட்டானா?
கேட்கல.
சரி, ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது சார். அப்போது அந்த போராட்டம் அரசுக்கு தேவைப்பட்டது. அந்த அந்த சூழ்நிலையில மெரினாவில் ஒரு கூட்டம் மத்திய அரசுக்கு எதிராகவும் அந்த அமைப்பு, அந்த பீட்டா அமைப்புக்கு எதிராகவும் கோஷம் போடுவதற்கு அரசு விரும்பியது. எந்த அரசு விரும்பியது? அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த அரசு விரும்பியது, Tamil Nadu அரசு விரும்பியது.
ஓபிஎஸ்.
அதனால் அதை அலோவ் பண்ணாங்க. அந்த கூட்டம் ஜல்லிக்கட்டுக்கு உத்தரவு போட்டாங்க, நடத்திக்கலாம்னு ஆணை வழங்கிட்டாங்க. அதுக்கப்புறமும் அந்த கூட்டம் கலையில. அந்த கூட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சாங்க. இதுதான் அந்த இருக்க நுண் அரசியல். அவங்க வச்சு தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கிற பொருட்களை மட்டும்தான் கடைகளில் வாங்கி விற்கணும், அந்த பொருளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும், இந்த பன்னாட்டு கம்பெனிகள் பொருட்களை பயன்படுத்தக்கூடக்கூடாதுன்னு ஒரு பிரஸ் மீட் வச்சாங்க சார்.
ஆமா, அது ஒரு பரவும்.
பார்த்தானோ, ஜல்லிக்கட்டுக்காக தான் இவனுங்களை நம்ம அலோவ் பண்ணோம், இவனுங்க அரசியல வேற பக்கம் திருப்புறாங்க அப்படின்னு உடனடியா அந்த இளைஞர்கள் அங்கிருந்து அடித்து விரட்டப்பட்டான். சரி, அப்படியே கட் பண்ணாங்க.
நான் கேட்டது அந்த கூட்டம் யாருன்னு தான் கேட்டேன்.
இருங்க இருங்க, அந்த கூட்டம் ஒரு உதிரி கூட்டம் தான். நான்
இல்ல, அதுல தமிழர்கள் எல்லா நீங்க வந்தேரின்னு சொல்ற எல்லாருமே அதுல இருந்தாங்கல்ல.
இருங்க சார், நான் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார். அதுக்கடுத்து நீங்க அதுக்கடுத்து நீங்க அந்த கொஸ்டினுக்கு வாங்க. நான் எப்படி இந்த உதிரி கூட்டம் சொல்றேன்னா, இந்த நிரோத் இருந்துன்னு சொன்னார்ல ஒரு தலைவர், அவருக்கு எதிராக ஒரு கண்டனங்களோ இல்லை வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. அதுக்கப்புறம் சில பிரச்சனைக்காக மெரினா புரட்சி போல திரும்பவும் மெரினாவில் சேருவோம் அப்படின்னு அந்த மெரினா போராட்டத்தில் இருந்த இல்ல ஒரு முக்கியமான பேர் தெரிந்த ஒரு 4-5 நபர்கள்லாம் அறிவிச்சான். எத்தனை பேர் மெரினாவில் வந்து நின்னா சார்?
அது யாரோட இதுவுமே வரல, அந்த இதுல வரல.
இருங்க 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 இருங்க, இல்லைங்க இல்லைங்க, எத்தனை பேருங்க வந்தா? எண்ணிக்கையில சொல்லுங்க. 11 பேரும் என்னமோ தான், அதுக்கப்புறம் 7 பேர் என்னமோ தான். என்ன அத்தனை லட்சம் பேர் சேர்ந்தீங்கல்ல. அடுத்து ஒரு அதே மாதிரி ஒரு போராட்டத்துக்கு அறிவிச்சாங்கல்ல, குறைஞ்சது அதுல ஒரு கால்வாசி ஜனம் வந்திருக்கணும்ல. அப்போ ஏற்கனவே வந்த ஜனம் எப்பேற்பட்ட ஜனம்
இல்ல, அது தேவைப்படும் போது இங்க எல்லா இதுக்கும் ஒழிச்சு கொண்டுதான் இருக்கிறது.
சார்? அடுத்த போராட்டத்துக்கு அழைப்பு கொடுத்தாங்கல்ல சார், ஏன் சார் வரல? அட 1000த்துல ஒருத்தன் வந்திருந்தா கூட ஒரு 100-200 பேர் வந்திருக்கணும்ல, ஏன் வரல?
மேலேயே வந்திருக்க வேண்டும்.
அப்போ அந்த போராட்டம் அப்போது அரசால் அனுமதிக்கப்பட்ட போராட்டம். இன்னைக்கு திமுக அரசு பீச் பக்கம் போனீங்கன்னா காலை உடைச்சிருவேன் அப்படின்னு பிறகு ஒரு பையன் அந்த பக்கம் எட்டி பார்க்கல.
நீங்க ஒண்ணு இல்ல,
இப்ப இதே மாதிரி பாருங்க, இன்னொரு உதாரணம் சொல்றேன். இந்த மே 14 ஒரு புரட்சியாளர்லாம் இருக்கிறாங்கல்ல, மே 18 40
மே 18 திருமுருகன் காந்தி, அதுக்கு வந்து
அவங்க இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை பீச்சில் பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க சார்.
பெசன்ட் நகர் பீச்சில் லாஸ்ட் இயர் கொண்டாடினாங்க.
சார் அதுக்கு முன்னாடி இருங்க, அதுக்கு முன்னாடி எங்கெங்க கொண்டாடினாங்க, எங்க அனுசரிச்சாங்க?
வைகோ வந்திருந்தாரு, நானும் போயிருந்தேன் அந்த இதுக்கு. மெரினா பீச்சில் கொண்டாடிட்டு இருந்தாங்க.
மெரினா பீச்சில் எவ்வளவு ஜனம் சேரும்?
பெரிய கூட்டம் சேர்த்து
எடப்பாடியாரும் அனுபவிச்சார்ல. என்ன ஒரு நாள் அவன் 2 மெழுகுவர்த்தி கொளுத்திட்டு போறான், அவனோட அந்த உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு ஒரு நாள் ஒரு மணி நேரம் கொஞ்ச நேரம் அழுதுட்டு கொஞ்சம் மூக்க செஞ்சுட்டு போறான்.
2 நாளெல்லாம் இல்லைன்னா அது ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் தான்.
அதை அனுபவிச்சிங்களா நீங்க? அப்போ அந்த அப்போதும் தடைதான், எடப்பாடி ஆட்சி காலத்திலும் தடைதான், மெரினாக்குள்ள அளவு இல்லை. ஆனா போலீஸ் விட்டுது. இப்பயும் தடைதான். ஏன் உள்ள போல? ஏன் வந்து இடத்த நீங்க மாத்துனீங்க? அப்போ இது எல்லாமே சும்மா ஒரு செட்டப் சார். இங்க ஒன்னும் பெருசா அந்த உணர்வுலாம் இல்லை. என்னடா எங்க ஊர் மெரினா, நாங்க
இல்ல இல்ல, தோழர் திருமுருகன் காந்தி இவங்க அரசை கடுமையா விமர்சிச்சுட்டு தான் வர்றாரு. சோசியல் மீடியாக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஏங்க விமர்சனம் எல்லாம் இருக்கட்டுங்க, அதெல்லாம் நான் பெருசா ஒண்ணும் சொல்லுங்க. வாய்க்கு என்ன சொல்லுவார்ல நடமா என்னன்னு.
வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ.
ஏன் மெரினா என்னோட உரிமை, நாங்க இங்க பல வருஷம் இங்க பண்ணியிருந்தோம், நீ தமிழன காவலன்னு சொல்றல்ல, நாங்க இங்க தான் பண்ணுவோம், போய் முட்டி போது.
அவங்க மெரினான்னு அதை சொல்ல, மெரினான்னு சொல்ல மாட்டாங்க, அதையா தமிழர் கடல்.
அப்ப இது இது என்ன கடையில? பெசன்ட் நகர் கடையில.
அதுக்கு ஏதோ ஒரு பேரு தமிழ்ல போட்டிருந்தாங்க, மறந்துட்டேன்.
அப்போ பாத்தீங்களா சூழ்நிலை சுச்சுவேஷன் எப்படி இருக்கு? இந்த உண்மைத்தன்மையை நம்ம புரிஞ்சுதான் ஆகணும். அதால இது எல்லாமே திமுக திட்டமிட்டு
எல்லாமே உருட்டு, எல்லாமே புரட்டு. இந்த உருட்டும் புரட்டும் அவருக்கே சொந்தம்.
இல்ல. இப்ப நான் இந்த
இல்ல, ஈழத்தமிழர்கள்
அடுத்த
சாப்பாடு இருங்க
வரும்போது
சப்ஜெக்ட் கொஞ்சம் பொறுங்க.
இருங்க இந்த சாப்பாடு பொட்டலத்துல இன்னொருத்தன் நான் சொல்ற உருட்டா?
நீங்க பாத்தீங்களா? பொய் பேசக்கூடாது. நீங்க பாத்தீங்களா?
ஏன்னா திருமாவளவன் மேடையில பேசுறாரு.
அவர் பேசினாரா பேசட்டான்.
சரி, அப்ப அப்படி இருங்க, அப்படி இல்ல இருங்க இருங்க ஏங்க என்னது பாத்தீங்கன்னா நான் அந்த கூட்டத்துல இருக்கேன் அப்படின்னா,
நீங்க பாத்தீங்களா? நீங்க பார்க்காம நீங்க எப்படி ஒரு பொய்யான பரப்புரையை பண்ணலாம்? எந்த கூட்டத்துல இருக்கீங்க?
நீங்களும் இருந்தீங்களா அந்த போராட்டத்துல?
ஆமா அப்படின்னா
நிரோத்து வந்த கோயில்கள்
அப்ப உங்க கையிலுக்கும் ஒரு இது வந்திருக்குல்ல, உங்க கையிலுக்கும் ஒரு.
இல்ல மெரினா கூட்டத்துல இல்ல, திருமாவளவன் பேசினார்ல அப்போ பக்கத்துல இருந்தேன். அப்போ இதற்கு எதிராக ஏய் யார பாத்தியா கேட்கிற, நாங்கெல்லாம் நிறுவத்தை வச்சு நாங்க என்ன அலைஞ்சிருந்தோமா? ஆணு ஆணு அலைஞ்சோமா, இல்ல ஆணும் பொண்ணும் அலைஞ்சோமா? எந்த அவ்வளவு பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை கொச்சைப்படுத்துறதுக்கு எப்படி அப்படின்னு உண்மையா போனவன் தான் கேட்டிருப்பான்ல, கேட்டிருக்கணும்ல. கேட்கலாம். அதுக்கு என்ன ரீசன் நீங்களே சொல்லுங்க, இல்ல காமாட்சி நாயுடு சொல்லட்டும்.
எனக்கு பேசு நிரோத்தையும் இப்பதான் இவர் சொல்லித்தான் நான் அதையே கேள்விப்படுறேன்.
இந்த நிரோத்தை கேள்விப்படுறீங்களா இல்ல அந்த பொட்டலத்தை கேள்விப்படுறீங்களா?
அந்த சாப்பாட்டு போட்டத்துல நிரோத்து இருந்துச்சுன்னு திருமாவளவன் பேசுனது நான் கேள்விப்படலை.
அந்த அந்த வீடியோ திறக்கப்பா
ஹோட்டல இருந்தது நான் எனக்கு தெரியாது. சோ அதனால தெரியாத விஷயத்த தெரியாம இருக்கட்டும்.
ஒரு வேளை வாங்கி பலூன் விளையாடுவோம்.
அடுத்த சப்ஜெக்ட் விடுவோம்.
சரி.